வேண்டும் என்றால் அவர்களுடைய எண்ணத்திலே மனதிலே பாஜக அரசு எங்களுக்கு எதிர்கட்சி என்ற எண்ணம் இருந்தால் அவர்கள் தொகுதி பிரச்சனைகளை பேசி பெற்று தருவார்கள். ஆனால் அவருடைய எண்ணமெல்லாம் பாஜக எதிர்கட்சி அல்ல, எதிரி கட்சி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதிரி கட்சி என்று நினைக்கின்ற திமுகவுக்கு நீங்கள் அளிக்கின்ற வாக்கு குப்பை தொட்டியிலே போடுவதற்கு சமம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். டெல்லிக்கு சென்றவுடன் கௌரவம் பார்க்கிறார்கள். பிரதமரை பார்ப்பதற்கு கௌரவம், அமைச்சரை பார்ப்பதற்கு கௌரவம், அதிகாரிகளை பார்ப்பதற்கு கௌரவம். கேட்டால் எதிரி கட்சி. ஆனால் இங்கே வந்து முதல் மூலமாக தவறான தகவல்களை மத்திய அரசை பற்றி பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற நிலை இனிமேல் தமிழகத்திற்கு தொடரக்கூடாது. இந்த தேர்தலிலே வாக்காளர்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு யார் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைமை என்று வாக்காளர்கள் உங்களை கேட்டால் மார்தட்டி சொல்லுங்கள், மோடி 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 என்று. அதே கேள்வியை இந்தி கூட்டணியினுடைய தலைவர்களுக்கு மக்கள் கேள்வியாக வைத்தால் தலை குனிந்து வெட்கி நிற்கக்கூடிய நிலை அவர்களுக்கு ஏற்படும். இந்தியாவினுடைய தேர்தல் பிரதம அமைச்சர் யார் என்பதற்கு பதில் சொல்லக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலிலே பிரதம அமைச்சர் யார் என்று சொல்ல முடியாத கூட்டணி மக்களுடைய நம்பிக்கை இழந்த கூட்டணி என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. நண்பர்களே, வாக்காளர் பெருமக்களே, மோடி என்ற ஆளுமை மிகுந்த தலைமை கோவிட் நேரங்களிலே இந்தியாவுடைய பசி பட்டினியை தீர்த்த பெருமைமிக்க தலைமை, இந்தியாவை பாதுகாப்பான நாடாக வைத்திருக்கின்ற தலைமை, பொருளாதாரத்தை உயர்த்திய தலைமை. ஒரு முறை அல்ல, ஓராயிரம் முறை சொல்வேன், மோடி தலைமை, மோடி தலைமை, மோடி தலைமை. அதனை நீங்கள் பசுமரத்தாணி போல வாங்கிக் கொண்டு வாக்காளர்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வாக்களிக்கக்கூடிய நேரம் இன்னும் நான்கு நாட்கள் தான் இருக்கிறது. வாக்களிப்பதற்கு கௌரவம் பார்க்க வேண்டாம். வாக்களிப்பது உங்களுடைய கடமை, உங்களுடைய உரிமை. உங்களுடைய வாக்கு என்பது உங்களுடைய நாட்டினுடைய வளர்ச்சி, பாதுகாப்பு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. வாக்காளர் பெருமக்களே, இந்த செய்தியை நீங்கள் உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், நலன் விரும்பிகளிடம் எடுத்துச் சொல்லுங்கள். வாக்களிக்க நீங்கள் செல்லும் போது வாக்களிக்கக்கூடிய பட்டனை நீங்கள் அழுத்துவது என்பது ஒரு ஐந்து நொடிதான், அதற்கு மேல் அல்ல. ஐந்து நொடிகளிலே நீங்கள் வாக்கை அளித்து விடலாம். அந்த வாக்கு அழுத்தத்தினால் போடப்பட்ட வாக்காக இருக்கக்கூடாது. உங்களுடைய தொகுதி பகுதியினுடைய வளர்ச்சிக்காக அளிக்கக்கூடிய வாக்காக இருக்க வேண்டும். நீங்களாக நல்லவர்கள் யார், நாட்டு நலனை யார் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்? இன்றைக்கு இருக்கிற வாக்காளர்கள் கோவிடிலிருந்து எப்படி உயிர் பிழைத்தீர்கள் என்பதை எண்ணி எண்ணி வாக்களிக்க வேண்டும். ஐந்து நொடி பட்டனை அழுத்துவது பெரிதல்ல. உங்கள் மனதிலே நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டியது அந்த ஐந்து நொடி என்பது ஐந்து வருட தொகுதியினுடைய வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதற்கு தேவை மத்திய அரசினுடைய ஒத்த கருத்துடைய வேட்பாளர், மோடி தலைமையிலான அரசுக்கு ஒத்த கருத்துடைய வேட்பாளர். நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழக பாஜகவினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் என்ற நடைபயணத்தின் மூலம் திமுக வினுடைய ஊழலை மூலை முடுக்கெல்லாம் பிரதிபலித்திருக்கிறார். மத்திய அரசுடைய திட்டங்களை எல்லாம் பட்டி தொட்டி எங்கும் பேசியிருக்கிறார். அதே போல நம்முடைய மரியாதைக்குரிய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் இன்றைக்கு இளமை காலத்திலே அவர்கள் பேசுவது போல ஒரு மணி நேரம் ஐயா உங்களுடைய உடல் இன்றைக்கு ஒத்துழைத்ததற்கு இறைவனுக்கு நான் நன்றி கூறுகிறேன். அருவி போல இன்றைக்கு பேசியதை நாம் கேட்டோம். அதே போல வேட்பாளருடைய நன்மதிப்பை பெற்ற தலைவர்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நம்முடைய மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், மதிப்புக்குரிய முன்னாள் முதல்வர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், மரியாதைக்குரிய திரு டிடிவி அவர்கள், மதிப்பிற்குரிய நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், ஐஜேகேவினுடைய தலைவர் அவர்கள், திரு ஏசிஎஸ் அவர்கள், திரு தேவநாதன் யாதவ் அவர்கள், திரு ஜான் பாண்டியன் அவர்கள் மற்றும் நம்மை ஆதரிக்கின்ற அத்துணை கட்சிகளுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்று உங்களில் ஒருவராக உங்களது சுக துக்கங்களிலே பங்கு கொள்ளக்கூடிய வேட்பாளராக, தொகுதியினுடைய மண்ணின் மைந்தராக, தொகுதி மக்களுடைய நாடி நரம்புகளை உணர்ந்த வேட்பாளராக, தொகுதியினுடைய வரைபடத்தை நன்கு படித்து பார்த்து தெரிந்து அதன் அடிப்படையிலே ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிரச்சனைகளை பாராளுமன்றத்திலே வாதாடி போராடி தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்ற வேட்பாளராக, வெற்றி வேட்பாளராக பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனாருடைய ஆசியோடு போட்டியிடக்கூடிய நம்முடைய வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களுடைய வேட்பாளர் மண்ணின் மைந்தர் வி என் வேணுகோபால் அவர்களுக்கு தேர்தலிலே வாக்குச்சாவடிக்கு சென்று பதினான்காம் எண்ணை அழுத்தி சைக்கிள் சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, சைக்கிள் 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 என்று சைக்கிள் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்து தொகுதியினுடைய வளர்ச்சியையும் உங்கள் பகுதியினுடைய வளர்ச்சியையும் உறுதி செய்து கொள்வது மட்டுமல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது வெற்றிக்கு தமிழகம் துணை நின்றது, தமாக துணை நின்றது என்ற வரலாற்று பெருமையை ஏற்படுத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வேண்டும் என்றால் அவருடைய எண்ணத்திலே மனதிலே பாஜக அரசு எங்களுக்கு எதிர்கட்சி என்ற எண்ணம் இருந்தால் அவர்கள் தொகுதி பிரச்சனைகளை பேசி பெற்று தருவார்கள். ஆனால் அவருடைய எண்ணமெல்லாம் பாஜக எதிர்கட்சி அல்ல, எதிரி கட்சி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதிரி கட்சி என்று நினைக்கின்ற திமுகவுக்கு நீங்கள் அளிக்கின்ற வாக்கு குப்பை தொட்டியிலே போடுவதற்கு சமம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். டெல்லிக்கு சென்றவுடன் கௌரவம் பார்க்கிறார்கள். பிரதமரை பார்ப்பதற்கு கௌரவம், அமைச்சரை பார்ப்பதற்கு கௌரவம், அதிகாரிகளை பார்ப்பதற்கு கௌரவம். கேட்டால் எதிரி கட்சி. ஆனால் இங்கே வந்து மூலம் மூலமாக தவறான தகவல்களை மத்திய அரசை பற்றி பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற நிலை இனிமேல் தமிழகத்திற்கு தொடரக்கூடாது. இந்த தேர்தலிலே வாக்காளர்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு யார் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைமை என்று வாக்காளர்கள் உங்களை கேட்டால் மார்தட்டி சொல்லுங்கள், மோடி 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 என்று. அதே கேள்வியை இந்தி கூட்டணியினுடைய தலைவர்களுக்கு மக்கள் கேள்வியாக வைத்தால் தலை குனிந்து வெட்கி நிற்கக்கூடிய நிலை அவர்களுக்கு ஏற்படும். இந்தியாவினுடைய தேர்தல் பிரதம அமைச்சர் யார் என்பதற்கு பதில் சொல்லக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலிலே பிரதம அமைச்சர் யார் என்று சொல்ல முடியாத கூட்டணி மக்களுடைய நம்பிக்கை இழந்த கூட்டணி என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. நண்பர்களே, வாக்காளர் பெருமக்களே, மோடி என்ற ஆளுமை மிகுந்த தலைமை கோவிட் நேரங்களிலே இந்தியாவுடைய பசி பட்டினியை தீர்த்த பெருமைமிக்க தலைமை, இந்தியாவை பாதுகாப்பான நாடாக வைத்திருக்கின்ற தலைமை, பொருளாதாரத்தை உயர்த்திய தலைமை. ஒரு முறை அல்ல, ஓராயிரம் முறை சொல்வேன், மோடி தலைமை, மோடி தலைமை, மோடி தலைமை. அதனை நீங்கள் பசுமரத்தாணி போல வாங்கிக் கொண்டு வாக்காளர்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாக்களிக்கக்கூடிய நேரம் இன்னும் நான்கு நாட்கள் தான் இருக்கிறது. வாக்களிப்பதற்கு கௌரவம் பார்க்க வேண்டாம். வாக்களிப்பது உங்களுடைய கடமை, உங்களுடைய உரிமை.
உங்களுடைய வாக்கு என்பது உங்களுடைய நாட்டினுடைய வளர்ச்சி, பாதுகாப்பு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. வாக்காளர் பெருமக்களே, இந்த செய்தியை நீங்கள் உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், நலன் விரும்பிகளிடம் எடுத்துச் சொல்லுங்கள். வாக்களிக்க நீங்கள் செல்லும் போது வாக்களிக்கக்கூடிய பட்டனை நீங்கள் அழுத்துவது என்பது ஒரு ஐந்து நொடிதான், அதற்கு மேல் அல்ல. ஐந்து நொடிகளிலே நீங்கள் வாக்கை அளித்து விடலாம். அந்த வாக்கு அழுத்தத்தினால் போடப்பட்ட வாக்காக இருக்கக்கூடாது. உங்களுடைய தொகுதி பகுதியினுடைய வளர்ச்சிக்காக அளிக்கக்கூடிய வாக்காக இருக்க வேண்டும். நீங்களாக நல்லவர்கள் யார், நாட்டு நலனை யார் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்? இன்றைக்கு இருக்கிற வாக்காளர்கள் கோவிடிலிருந்து எப்படி உயிர் பிழைத்தீர்கள் என்பதை எண்ணி எண்ணி வாக்களிக்க வேண்டும். ஐந்து நொடி பட்டனை அழுத்துவது பெரிதல்ல. உங்கள் மனதிலே நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டியது அந்த ஐந்து நொடி என்பது ஐந்து வருட தொகுதியினுடைய வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதற்கு தேவை மத்திய அரசினுடைய ஒத்த கருத்துடைய வேட்பாளர், மோடி தலைமையிலான அரசுக்கு ஒத்த கருத்துடைய வேட்பாளர். நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழக பாஜகவினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் என்ற நடைபயணத்தின் மூலம் திமுக வினுடைய ஊழலை மூலை முடுக்கெல்லாம் பிரதிபலித்திருக்கிறார். மத்திய அரசுடைய திட்டங்களை எல்லாம் பட்டி தொட்டி எங்கும் பேசியிருக்கிறார். அதே போல நம்முடைய மரியாதைக்குரிய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் இன்றைக்கு இளமை காலத்திலே அவர்கள் பேசுவது போல ஒரு மணி நேரம் ஐயா உங்களுடைய உடல் இன்றைக்கு ஒத்துழைத்ததற்கு இறைவனுக்கு நான் நன்றி கூறுகிறேன். அருவி போல இன்றைக்கு பேசியதை நாம் கேட்டோம். அதே போல வேட்பாளருடைய நன்மதிப்பை பெற்ற தலைவர்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், மதிப்புக்குரிய முன்னாள் முதல்வர் ஐயா ஓ பி எஸ் அவர்கள், மரியாதைக்குரிய திரு டி டி வி அவர்கள், மதிப்பிற்குரிய நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், ஐஜேகேவினுடைய தலைவர் அவர்கள், திரு ஏசிஎஸ் அவர்கள், திரு தேவநாதன் யாதவ் அவர்கள், திரு ஜான் பாண்டியன் அவர்கள் மற்றும் நம்மை ஆதரிக்கின்ற அத்துணை கட்சிகளுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்று உங்களில் ஒருவராக உங்களது சுக துக்கங்களிலே பங்கு கொள்ளக்கூடிய வேட்பாளராக, தொகுதியினுடைய மண்ணின் மைந்தராக, தொகுதி மக்களுடைய நாடி நரம்புகளை உணர்ந்த வேட்பாளராக, தொகுதியினுடைய வரைபடத்தை நன்கு படித்து பார்த்து தெரிந்து அதன் அடிப்படையிலே ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிரச்சனைகளை பாராளுமன்றத்திலே வாதாடி போராடி தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்ற வேட்பாளராக, வெற்றி வேட்பாளராக பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனாருடைய ஆசியோடு போட்டியிடக்கூடிய நம்முடைய வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களுடைய வேட்பாளர் மண்ணின் மைந்தர் வி என் வேணுகோபால் அவர்களுக்கு தேர்தலிலே வாக்குச்சாவடிக்கு சென்று பதினான்காம் எண்ணை அழுத்தி சைக்கிள் சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, சைக்கிள் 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 என்று சைக்கிள் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்து தொகுதியினுடைய வளர்ச்சியையும் உங்கள் பகுதியினுடைய வளர்ச்சியையும் உறுதி செய்து கொள்வது மட்டுமல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது வெற்றிக்கு தமிழகம் துணை நின்றது, தமாக துணை நின்றது என்ற வரலாற்று பெருமையை ஏற்படுத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.